நாடு செல்லக்கூடிய நிலையில் ஸ்ரீ ராமர் கோவில் ஸ்தாபனம் வெற்றிகரமாக நடந்தது. 22 ஜனவரி 2024ஆம் ஆண்டு. இந்த ராமர் கோவிலினுடைய இந்த ஸ்தாபனம் நாடு செல்லும் நிலையில என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும்? அதாவது இவங்க வந்து அபிஜித் முகூர்த்தத்தை எடுத்துக்கிறாங்க. அதாவது ஸ்தாபனம் பண்ற டைம் எடுத்தது 12:15 இருந்து 12:45 மதியம் பிராண பிரதிஷ்டை பண்றாங்க. அதாவது இதை நான் இப்போ இந்த சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய இதில் போட்டுக்கிற சார்ட் வந்து 22/1/2024 ராமர் ஸ்தாபனம் பண்ணப்பட்ட அந்த கிரகநிலை இந்த பக்கம் இருக்கிறது. எல்லாருமே ஜோதிட வகுப்புகளிலிருந்து எல்லாருக்குமே இது உண்மையா பொய்யாங்கிற ஒரு விவாதங்கள்லாம் போகுது. இருந்தாலும் இது ஏகமானதாக நிறைய பேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஸ்ரீராமர் ஜாதகம், சரிங்களா? அப்ப இந்த ஸ்ரீராமர் ஜாதகத்தை வச்சுக்காம யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப ஸ்ரீராமர் ஜாதகத்துக்குள்ள அவர் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், அதாவது மேஷ லக்னத்துல எடுத்துக்கிறாங்க. அந்த லக்னம் வந்து மேஷ லக்னம். அந்த லக்னம்ங்கிறது அந்த புள்ளி லக்ன புள்ளி பரணியில தான் விழுந்திருக்கு. வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்ன புள்ளி பரணி, அதான் சுக்கிரனுடைய இடத்துல தான் விழுந்திருக்கு. அந்த சுக்கிரன் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்படுறார். இங்க குரு லக்னத்துல இருக்கார், கவனிக்கணும். லக்னத்திலே குரு இருக்கும்போது இருக்கார். இதுல பரிவர்த்தனை யோகம் இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடங்கிறது கோயிலை குறிக்கும். அப்போ லக்னமும் அந்த ஒன்பதாம் இடமும் பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் இந்த அதாவது நிறுவப்பட்ட காலத்துல இருக்கக்கூடிய லக்னாதிபதி காலபுருஷனுக்கு முதன்மையா இருக்கக்கூடிய மேஷ லக்னமே கொடுத்துக்கிறார். அப்படி அப்போ லக்னாதிபதியும் ஒன்பது குடையவனும் பரிவர்த்தனை யோகத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல சுக்கிரனும் சம்பந்தப்படுறார், புதனும் சம்பந்தப்படுறார். அப்போ குரு இங்க தொட்டாலும் இங்க ஒன்பதாம் இடமான ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை அப்படிங்கிறத தாண்டி ஒன்பதாம் இடத்துக்கே அவர் வந்துருவார். அப்ப லக்னத்துல செவ்வாயினுடைய ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ குரு இங்க பார்ப்பதற்கு ஒரு சாத்விக குணமாக இருக்கும். ஆனா மறைந்திருந்து செயல்படுத்துவது செவ்வாயாக செயல்படுகிறதுனால இனி வரக்கூடிய காலகட்டங்கள் செவ்வாய் அப்படிங்கிறது பாதுகாப்பு. அப்போ இந்த கோயில் இனி இந்தியா முழுமைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மைய புள்ளியாக இந்த ஜாதகம் இனி செயல்படுற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிறாங்க. அப்போ குரு அப்படிங்கிறது கோவில், செவ்வாய்ங்கிறது இராணுவம், பாதுகாப்பு. அப்போ கோயில் ஏற்படுத்திட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதீதமான இராணுவத்திற்கான இதெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது, பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, கொஞ்சம் தன்னை பலப்படுத்திக்கிற விஷயங்கள்லாம் அதிகமாக போவாங்க. அதாவது பல கண்ட்ரி பார்த்தீங்கன்னா பல நாடுகள் மத்தியஸ்தம் நமக்கு வந்து பண்றதெல்லாம் போய் நாம மத்தியஸ்தம் பண்ற அளவுக்கு வளரக்கூடிய மாதிரி பண்ணிக்கிறாங்க.
அப்போ இந்த கோவில் எல்லாருடைய கண் பார்வைக்குள்ளேயும் வருது. எல்லாருமே அதை வந்து செலுத்தி பார்க்கணுங்கிற அளவுக்கு மீடியாக்களும் பிரபலங்கள் படுத்தியாச்சு. பிரபலங்களும் இதுக்கு நிறைய போயிட்டு வந்தாச்சு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அப்போ இந்தியாவோட ஜாதகம் இங்கிருந்து எழுதப்படுமானா அது எழுதப்படணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இது நன்மையான்னு கேட்டீங்கன்னா எடுத்த அந்த லக்னமும் சரி அந்த 9ஆம் இடமும் சரி சரியாகத்தான் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீராமருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உச்சமா இருக்கக்கூடிய, புரியுதுங்களா, ரிஷப ராசியில உச்சமா இருக்கக்கூடிய மிருகசீரிஷத்துல தான் ஸ்தாபனம் பண்ணிக்கிறாங்க. அப்ப மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை இவங்க எடுத்துக்கிறாங்க. அதுவும் செவ்வாய், நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னமும் செவ்வாய் தான், லக்னாதிபதி லக்னம் மேஷ லக்னம் செவ்வாய், லக்னாதிபதி பலம் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது போர், பகை எல்லாத்தையும் அழிச்சிட்டு போகிறது, முன்னாடி போகிறதுக்கு. அப்போ இவங்க வந்து ஜோதிடத்துக்குள்ள எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா அடுத்த லெவலுக்கு போர் இந்த மாதிரி விஷயங்கள் எது நடந்தாலும் அதுல ஒரு பெரிய ஜெயிக்கணுங்கிறது. அப்போ இப்போ எனக்கு அப்போ செவ்வாவோட ஆதிக்கத்துக்குள்ள முதல்ல வந்து ரெண்டாவது ராகு ஆதிக்கத்துக்குள்ள ஜாதகம் மாறும். அப்போ வந்து 2027, 28, 29 இந்த காலகட்டங்கள் பாத்தீங்க அப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம அலசர மாதிரி இருக்க சூழல்கள் இருக்கும். அதுக்காக கட்டமைக்கப்படுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. இதை பொறுத்திருந்து பார்க்கலாம் பின்னாடி. ஆனா இப்ப எதுவுமே போரோ எதுவுமே பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்தாபனம் பண்ற வரைக்கும் ஸ்ரீராமரினுடைய அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு கணக்கு, அதை பண்ணியாச்சு. இந்த பண்ணதுக்கு அப்புறமாக ஸ்ரீராமருடைய ராஜ்யம் அப்படிங்கிறது என்ன, எந்த ஒரு தப்பு எது பண்ணுனாலும் அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும், இனி ஆட்சியாளர்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி. அப்ப ராம ராஜ்யம் அப்படிங்கிறது கொண்டு வர்றாங்களா அதெல்லாம் வேண்டியதில்லை. ஆனா ஒருத்தர் தான் ராஜ்யம் பண்ணுவாங்க, அது பண்ணியாச்சு போயாச்சு ஸ்ரீராமர். இப்போ வந்து அந்த ஸ்ரீராமரை ஸ்தாபனம் பண்ணதுக்கு அப்புறமா ஆல் ஓவர் இந்தியாவும் வந்து அதை வந்து அந்த எல்லாருமே அந்த கண்ணோட்டத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறுவனம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நிறுவனத்துக்கு அவர் பிரச்சனை வருமானா, பிரச்சனையெல்லாம் அவரவர்கள் ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய அந்த நல் ஒழுக்கங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். இனிமேல் அவருடைய தான தர்மங்கள் முக்கியம். மக்களுக்கு ஆற்றக்கூடிய சேவை மகேசனுக்கு ஆற்றக்கூடிய சேவை மாதிரி இருந்தால்தான் தப்பிக்க முடியும். ஏன்னா இங்க ஒரு பெரிய ஸ்தாபனம், ஒரு மிகப்பெரிய ஒரு டெடிகேஷன், ஒரு அர்ப்பணமாக இதெல்லாம் எடுத்தாச்சு, இதை பண்ணியாச்சு. ஆனா அதே அளவுக்கு ஆட்சியாளர்கள் இனி வாழ்ந்து காட்டணும். அப்படி வாழ்ந்து காட்டாட்டி அது ஆட்சியாளர்களுக்கே அது ப்ராப்ளமா போகும். அப்போ வரக்கூடிய இந்த தேர்தலுக்கும் இதுக்கு சம்மதம் இருக்கானா நிச்சயமா இருக்குது. ஃபேவரபிளாகத்தான் போகும் ஆட்சியாளர்களுக்கு, நிச்சயமாக அந்த ஃபேவர் போகும். ஆனா அடுத்தது திரும்பவும் அந்த ஆட்சியாளரே வரும் பொழுது அது எவ்வளவு இதுக்கு முன்னாடி அட கடந்த கால பிழைகள் இருக்கலாம், நல்லது இருக்கலாம், எல்லாத்தையும் சரிப்படுத்தி சரியான டைரக்ஷன்ல போனா தான் ஆட்சியாளருக்கும் நன்மை. ஏன்னா மக்கள் இனி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஸ்ரீராமராஜ்யத்துல வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு சலவை தொழிலாளி ஒருத்தர் பேசின ஒரு பேச்சுக்காக ஸ்ரீராமர் தன்னுடைய சீதா தேவியவே பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள விடுற அளவுக்கு, அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ராஜ்யத்தின் மேல அந்த மக்கள் மேல பற்று வச்சிருக்காரு அப்படின்னா, அப்போ ஸ்ரீராமரினுடைய ஒரு ராஜ்யமாக ஜாதகம் இனி உருவாக்கப்படுது அப்படின்னா அப்போ ஆட்சியாளரும் அதே அளவுக்கு இருக்கணும். இது மேல இருக்கிறவங்க மட்டும் செல்லாது, அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சேர்த்தி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தவறு செய்தாலும் நோய்வாய்ப்படுவர். அது வந்து தமிழ்நாடா இருக்கலாம், இல்ல வந்து கர்நாடகாவா இருக்கலாம், யாரா இருக்கலாம். ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாவே நம்ம சேர்த்தணுமே ஒழிய ஒவ்வொரு மாநிலம் தனித்தனி நாடெல்லாம் கிடையாது. அது வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே இந்தியாவுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா இல்லையா? நம்ம தனி நாட்டுக்குள்ள இல்லை. அப்போ இந்த மையப்புள்ளியாக இதை தான் செயல்படுத்த எடுத்துட்டாங்க. அது நல்லாவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஸ்ரீராமருடைய ஜாதகத்துக்குள்ள குருவும் இந்த செவ்வாயும் எப்படி வந்து சரியா அந்த நேர் பார்வைக்குள்ள கொண்டு வந்தாங்க அந்த மாதிரி தான் இருக்கோ, அதே மாதிரி தான் இங்க குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனைக்குள்ள கொண்டு வந்துருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மக்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய காலகட்டமான்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியாளர்கள் இனி சரியாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான். இது வரைக்கும் அவங்க பண்ண வேண்டியதை பண்ணிட்டாங்க. இனி சரியா பண்ணாட்டி ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா அடுத்த 5 வருடத்துல பெரிய அளவுக்கு அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களையே பாதிக்கும், மக்களை பாதிக்காது. மக்கள் புறம் பேசுவாங்க, மக்கள் வந்து உண்மையை பேசுவாங்க, ஏளனம் பேசுவாங்க, எல்லாத்தையுமே சில பேரெல்லாம் நடுவீதிக்கு வந்து சண்டை போடுவாங்க, எல்லாமே நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப நடக்கிறதுக்கு காரணம் யாராக இருப்பாங்க? அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருப்பாங்க, அல்லது மேல இருக்கக்கூடிய பிரதமரினுடைய அவங்களுடைய முடிவுலா இருக்கும், அமைச்சர்களா இருப்பாங்க. அப்ப எல்லாருமே ஆட்சியாளருங்கிறப்ப இவங்க எல்லாருமே சேரும். எம்பி, எம்எல்ஏ, பிரதமர், முதலமைச்சர் எல்லாரும் சரியாக இருந்தால் இனி சரியாக இருக்கலாம். ஆனா அடுத்த 5 வருடத்துல இவங்க ஏதாவது அதிகமான தவறுகள் நடந்தால் அது ஆட்சியாளர்களுக்கே ஆபத்தாக போகும். இப்ப இந்த ஸ்தாபனம் வந்து வெற்றிகரமாக பிரதமர் மோடியால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. இனி அவர் ரொம்ப மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ராமர் ஸ்தாபனத்தை ஏற்படுத்திட்டு மிக மிக கவனமாகத்தான் இனி ஆட்சி புரியணும். இது வரைக்கும் வந்து அதை வந்து இருபுறமும் அதை சமமாக இருக்குது, ஏளனங்களும் இருக்குது, அதே மாதிரி சாதனைகளும் இருக்குது. ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி தான் ஒரு அரசன் போவார். ஆனா இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் எலெக்ஷனுக்கு அப்புறமாக அடுத்த 5 வருடங்களும் மிகப்பெரிய சவால்களை நாடு சந்திக்கும். அந்த அளவுக்கு மக்களும் தயார்படுத்திக்கணும். இதை பத்தி நாடு செல்லும் நிலையில நான் வீடியோ ஒன்னா போடுறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி. நம சிவாயம்.